அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி மூணாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓவியம் ரொம்ப அருமை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி நம்ம சூரியன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அருமையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கலரும் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேகங்களே அது ஒரே மணிக்கு ஒயிட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இன்றைக்கி அங்கங்கே கருமேகங்களும் வெள்ளை மேகங்களும் கலந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே நீல நிறம் அப்படியே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இப்படி இருந்துச்சு மேகங்கள் பூரா. இன்னைக்கு கருமேகங்களும் கலந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓவியம் மேகங்கள்லாம் என்ன சுமாராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் வந்து ஒரு லேடி கெட்டப்பாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த குச்சிக்கு நேராக பாருங்கள், வாய் அப்படியே கண்ணு மூக்கு பொட்டு வச்ச மேனைக்கு ஒரு லேடி உருவமாக இருக்குது. ஒரு வெள்ளைக்கார லேடி எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். Thank you friends. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.